தசாநாதன் சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது சுக்கிரனுக்கு மிகச்சிறப்பு. கலத்திரகாரகன். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்பட்டு இன்ப சுற்றுலாக்கள் போகிறது, வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்றது, சந்தோஷமா இருக்கிறது, இந்த மாதிரிலாம் அமைக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படுது. எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா, அதாவது விரும்பிய வரனை திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் ஒவ்வொரு தசையில தான் பிறப்போம். இந்த தசையில பிறப்பா அப்படிங்கிறது கணக்கு. அந்த தசா புத்தி தான் பேசுது. மேஷராசினா அதுக்கு அதிபதி ஒருத்தர் இருப்பார், இவன் பிறந்த நட்சத்திரத்துக்கு ஒருத்தர் அதிபதி இருப்பார். இதெல்லாம் மெயினாக பார்க்கணும். இந்த தசாநாதனும் ராசிநாதனும் எங்கே இருக்கிறார்களோ அதை வைத்து பலன்கள் பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு கணக்கு. இது முழுக்க முழுக்க நூற்றுக்கு நூறு சதவிகிதம் அவரவர்களுக்கு இண்டிவிஜுவலாக நன்மையை தரும். ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய டிவோட்டினேஷன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சி காமகோடி பீடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் டிவோட்டினேஷன் தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் அஸ்வதி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்தரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இதுதான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பனிரெண்டு ராசிகளுக்குள்ள அடக்கம். ரெண்டே முக்கால் நட்சத்திரம் இப்படியெல்லாம் ஒரு ராசிக்கு வரும். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருகின்ற புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் இந்த தலைப்பில் பார்க்கிறோம். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படின்னு எடுத்துட்டோம்னால் எந்த ஒரு வருடமும் இல்லாத வகையில் நான்கு பயிற்சிகள் நடந்திருக்கு. சனி பயிற்சி நடந்திருக்கு, குரு பயிற்சி நடந்திருக்கு, ராகு கேது பயிற்சி நடந்திருக்கு. இப்போ அதையெல்லாம் வைத்து அந்த பயிற்சிகள் மூலமாக என்னென்ன கிரகங்கள் எங்கே இருக்கு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் நம்ம பலவிதமான கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் பட்டிருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாச்சு ஏதாவது மாற்றங்கள் உண்டாகுமா அப்படிங்கிற பலவிதமான எதிர்பார்ப்புகளோட பல ராசிக்காரர்களும் நட்சத்திரக்காரர்களும் எதிர்பார்ப்போடு கொண்டிருக்கும்.
அப்போது நம்ம இந்த ராசிகளாக பார்க்கிறத விட நட்சத்திர வாயிலாக, ஏன்னா இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது நல்ல ஒரு வித்தியாசம் உண்டு. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் ஒவ்வொரு தசையில தான் பிறப்போம். இந்த தசையில பிறப்பா அப்படிங்கிறது கணக்கு உண்டு. அந்த தசா புத்தி தான் பேசுது. அப்போ அந்த தசாநாதன் அப்படிங்கிறவன் இங்கே எந்த இடத்துல இருக்கான், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அவன் சாதகமா இருக்கானா? ராசிநாதன் மேஷராசினா அதுக்கு அதிபதி ஒருத்தர் இருப்பார், இவன் பிறந்த நட்சத்திரத்துக்கு ஒருத்தர் அதிபதி இருப்பார். இதெல்லாம் மெயினாக பார்க்கணும். பொதுவாக பயிற்சிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தசாநாதனும் ராசிநாதனும் எங்கே இருக்கிறார்களோ அதை வைத்து பலன்கள் பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு கணக்கு. இது முழுக்க முழுக்க நூற்றுக்கு நூறு சதவிகிதம் அவரவர்களுக்கு இண்டிவிஜுவலாக நன்மையை தரும். அப்படி பார்க்கும் பொழுதுதான் இந்த இருபத்தேழு நட்சத்திரமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறக்கிறோம். அப்போ அந்த நட்சத்திரத்துக்கு என்ன தசா புத்தி நடக்குது, என்ன தசாநாதன் இருக்கான், இந்த தசாநாதனோட இப்போ எங்கே இருக்கான், அவனை யார் பார்க்குறா, ராசிநாதன் யாரு, இதெல்லாம் வச்சு தான் நாம் பலன்களை சொல்கிறோம். அது கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த அதிகமாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். சனி பகவான் முதல்ல இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் இருக்கார். கடந்த ஆண்டு பயிற்சியானார்னா அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் அவர் பயிற்சி ஆவார். அதுக்கப்புறம் குரு பகவான், ராகு கேது ஒன்றரை வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு லாஸ்ட்டில் ஆவாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து சாதகமாக இருக்கா, நம்ம தசாநாதன் சாதகமாக இருக்கா, ராசிநாதன் சாதகமாக இருக்கா, இப்படி இந்த பயிற்சிகளோடு கூடிய இண்டிவிஜுவலையும் பார்க்கிறது தான் இந்த பலாபலன்களுடைய ஒரு பதிவு. அப்போது இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் தனித்தனியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத, எவ்வளவு சதவிகித நன்மைகள் இருக்குது, யார் யார் சொந்த ஜாதகத்தை பார்த்து நம்ம அதையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த பலவிதமான நன்மைகளை தரக்கூடிய விஷயங்களை பற்றி தான் இப்போ இந்த பதிவில் நாம் இங்கே பார்க்க இருக்கிறோம். அதனால நமது நேயர்கள் அவசியம் தவற விடாமல் இந்த பதிவை பார்த்து இதன் பிரகாரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறை புத்தாண்டை நல்லபடியாக கொண்டாடி அதில் இருக்கக்கூடிய சந்தோஷங்களை அனுபவித்து ஏதாவது ஒரு பரிகாரங்கள் இருந்தால் அதையும் செய்து கொண்டு சக குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு வாங்க நம்ம உள்ள நிகழ்ச்சிக்குள்ள போய் இருபத்தேழு நட்சத்திரத்தினுடைய பலன்களை விரிவாக பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நாம் நம்ம Devotee Nation தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தாறு ரோகிணி நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் இதை பற்றி பேசுகிறோம். பொதுவாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படிங்கிறவங்க சந்திர திசையில பிறப்பீங்க. தசாநாதன் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். தசாநாதன் சந்திரனும் ராசிநாதன் சுக்கிரனும். இப்போ சுக்கிரனும் சந்திரனும் உங்களுக்கு எப்பவுமே அனுகூலம் தான், கவலைப்பட வேண்டியதில்லை. அவங்க ரெண்டு பேரும் முதல்ல எப்படி இருக்காங்க, இந்த ஆண்டிற்கு நல்லது பண்றாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு மற்ற கிரகங்கள் என்ன அனுகூலமாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த பதிவினுடைய ரகசியம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரோகிணி நட்சத்திரத்திற்கு தசாநாதன் சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது சுக்கிரனுக்கு மிகச்சிறப்பு. கலத்திரகாரகன். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் விலகும். திருமணமாகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பேச்சு கைகூடும்.
திருமணத்தில் இருந்து வந்த தடை விலகும். ரொம்ப நாளாக வரணும்னு பார்த்துட்டு இருக்கோம், அந்த தோஷம் இந்த தோஷம் தட்டி போகுது தள்ளி போகுது, இந்த மாதிரி பல காரணங்கள் சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த உடைத்து கொண்டு திருமணம் நடைபெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நடைபெறும். திருமணமாகி ஒரு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் அதுவும் நிவர்த்தியாகும். அதே மாதிரியே கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்பட்டு இன்ப சுற்றுலாக்கள் போகிறது, வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, இந்த மாதிரிலாம் அமைக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படுது. எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா, அதாவது விரும்பிய வரனை திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு. வீட்டில் இத்தனை நாளாக வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இப்போ எல்லாம் ரெண்டு சைடும் சம்மதம் கிடைத்து நம்மளுடைய மேரேஜ் அப்படிங்கிறது விரும்பிய வரனையே லவ் மேரேஜ் பண்ணுறாங்கன்னா அதையே பண்ணிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகிறார். அதுபோல் இந்த சுக்கிரன் அதிபதியாக விளங்கக்கூடிய வங்கியில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, பேங்க் சம்மந்தமாக வங்கி துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுகள் அப்படிங்கிறது ஏற்படுது. நிதி நிறுவனங்கள் அப்படிங்கிற இடத்துல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஃபினான்ஸ் பண்ணக்கூடியவர்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில், அதாவது இந்த ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்னா பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் இருக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் இருக்கும். அந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள், பாராட்டுகள் எல்லாம் குவிந்த வண்ணம் இருக்கும். குடுக்கல் வாங்கல், அடகு கடை வைத்து நடத்தக்கூடியவர்கள், வட்டிக்கு கொடுக்குறவங்க, இவங்களுக்கு எல்லாமே சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு ஏற்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால நூல், பருத்தி, பஞ்சு, ஜவுளி, மில் சம்பந்தமானது, ஆடைகள் சம்பந்தமானது, ஆயத்த ஆடை, இந்த மாதிரிலாம் தயாரிக்கிறவங்களுக்கும் நன்மைகள் அதிகமாக இருக்கிறது. பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசாநாதன் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபராசின்னு எடுத்துட்டால் சுக்கிரன் அதிபதி. அப்பேற்பட்டவர் சந்திரனோடு சேர்ந்து நன்மைகள் செய்ய காத்துருக்காரு. குழந்தைகளுக்கு நல்ல கல்வி அறிவு அப்படிங்கிறது உண்டாகுது. ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, trading, marketing, agencies, business பண்ணக்கூடியவர்கள், வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், இவர்களுக்கு எல்லாமே சிறப்பானது ஒரு அம்சம் அப்படிங்கிறது ஏற்படுது. பொதுவாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு எடுத்தோம்னா இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கிறது மிக மிக நன்மையை தரக்கூடிய ஒரு ஆண்டாத்தான் விளங்குது. மிகச் சிறப்பானது ஒரு முன்னேற்றத்தையும் நன்மையும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக விளங்குது. இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த ஆண்டு கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து சதவிகித நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த ஆண்டு அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, ஒயிட், அனுகூலமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. அம்பிகையை வழிபட்டு இந்த ஆண்டை இனிமையான ஆண்டாக மாற்றிக்கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்த நமது டிவோட்டி நேஷன் நேயர்களே, நாம் இதை வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இப்படி இப்படிலாம் தான் இந்த புத்தாண்டு பலன்களை கொடுக்கும், இவங்க அவங்களுக்கு சரியில்லை, இவங்க அவங்க இந்த பரிகாரங்களை பண்ணிக்கணும், அவரவர்கள் அந்த சொந்த ஜாதகத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கணும், இப்படியெல்லாம் பலவிதமான ஒரு நீங்களே பார்த்துப்பீங்க, பார்த்துட்டீங்கன்னா புரிஞ்சிருக்கும். பலவிதமான நுண்ணறிவோடு உள்ள நுணுக்கமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வரைக்கும் நம்ம இந்த பதிவில் பார்த்தோம். அதுவும் போக இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இதில் மாற்றங்களை தரக்கூடியது அப்படிங்கிறது அவரவர்களுடைய சொந்த ஜாதகம். சொந்த ஜாதகத்தில் இந்த ஒன்பது கிரகங்களும் வலுப்பெற்று இருக்கு, நல்ல இடங்கள் இருக்கு.
நல்ல கிரகங்களுடைய பார்வைகள் அது மேலே படுது, நல்ல தசா புத்தி நடக்குது இப்போ அப்படிங்கிறதெல்லாம் சொந்த ஜாதகத்தை வச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும். இது பொதுவான பலன்கள். இந்த ராசியில் பிறந்திருந்தா இந்த ஒன்றும் வேண்டாம், நான் வந்து கிருத்திகை நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. நான் மட்டுமா கிருத்திகை நட்சத்திரம்? உலகத்தில் பல கோடி பேர் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருப்பான். இப்போ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு பலன்கள் தான் நாம் பார்க்கிறோம். இப்போ பொதுவாக கிடைக்கிற சாப்பாட்டுக்கும் இண்டிவிஜுவலாக நாம் மட்டும் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. நம்ம வயிறு ரொம்பன்னா நம்ம சாப்பிடணும், நமக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகணும், வயிறு ஃபுல்லாகணும், அப்போ தான் நிறுத்துறோம். அந்த மாதிரி கோயிலுக்கு போனால் ஒரு தொன்னை பிரசாதம் கொடுப்பான், வயிறு நிறையாது, எல்லாருக்கும் கொடுக்கணும்ல, அதனால் ஒரு தொன்னை தான் கிடைக்கும். இதே ஹோட்டலுக்கு போனோம்னா வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்றோம், வீட்டில் வயிறு ரொம்ப சாப்பிட்றோம். அந்த மாதிரி சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் இண்டிவிஜுவலாக சாட்டிஸ்ஃபைடாக நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால் இதுவும் கை கொடுக்கும், கூட நம்ம சொந்த ஜாதகத்தையும் எடுத்துக்கணும். அப்படி எல்லாத்தையும் கலந்து பார்க்கும் பொழுதுதான் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்குங்கிறத தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால் நமது நேயர்கள் இந்த பதிவையும் பார்த்து சொந்த ஜாதகத்திலையும் ஏதாவது கஷ்டங்கள், ஒரு சந்தேகங்கள் இருப்பின் தாராளமாக என்னுடைய அலைபேசி நம்பரை சொல்கிறேன். ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம், nine eight six five zero nine eight three seven zero. இதில் கால் ஸ்க்ராலிங்லேயும் போடுவாங்க. இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை விரிவாக தெளிவாக பார்த்து பயன்பெற்று இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை சந்தோஷமாக கொண்டாட பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.